ஏங்குவாளாம் புலம்புவாள் புலம்புவாளா.
புலம்புவாளா வாழாயே
அவ ஈசனையே நோங்குவாள் நோங்குவாள்.
வாழா வாழாயே
ஏங்கு வாழாம் புலம்பு வாழாம் புலம்பு வாழாம். ஏ
வாழாயே
அவ ஈசனையே நோகு வாழா நோகு வாழாம். ஏ ஆ
அவ அலறுவாளாம் புலம்புவாள் ஆண்டவனை நோகுவான்.
வாழா வாழா.
ஏங்கினா புலம்பினா ஈசனை நோகுனார்.
ஆமையா
அழுதா புலம்பினால் பார்வதி ஆண்டவனை நோகினாள் அல்லவா?
ஆமையா.
அப்படி ஆண்டவனை நோகி அழுது புலம்பும் போது இறைவனாகிய பகவான் சென்று 8 நாளாகிவிட்டது.
என்னய்யா? ஆமா.
இந்த ஆண்டவன் அரக்கனால் ஏதாவது அழிவு வந்திருக்குமா என்று பராசக்தியாகப்பட்ட பார்வதி, ஆண்டவன் போய் 8 நாளாச்சு, இவர் எங்க போனாரோ என்ன ஆனாரோ தெரியல.
ஆ என்னவோ தெரியலை. ஆமையா. சரிதான், தெரியல.
அதனால இறைவன் படைத்ததோர் ஈரேழு உலகமெல்லாம் போய் நம்ம தேடி பார்ப்போமே என்று ஈரேழு 14 உலகமெல்லாம் இறைவனாகிய சிவபெருமானை தேடி பார்க்கிறாள் பார்வதி.
ஆமையா. பாப்பமே. உலகமெல்லாம் எப்படி ஐயா
கைலாச மலைகள் எல்லாம் கடவுளைத்தான் தேடி, கைலாச மலைகள் எல்லாம் கடவுள்,
தேடி பார்த்தா? கடவுளை தான் தேடி பார்த்தா. ஐயே
கைலாச மலைகள் எல்லாம் கடவுளைத்தான் தேடிப்பான்.
தான் தேடி பார்த்தா கலங்குகிறாள் பார்வதியா.
கடவுளை காணாமல் கலங்குகிறான். கண்ணனோட தங் அவ கடவுளோட மனை, கண்ணனோட தங் அவ கடவுளோட மனை.
தங்கை உடமனவியா தங்கை மனைவியா
கண்ணனோட தங்கை கடவுளோட, ஏ கண்ணனோட தங்கை கடவுளோட, ஏ ஏ
அவ ஈரேழு உலகமெல்லாம் ஈஸ்வரனை, ஈரேழு உலகமெல்லாம் ஈஸ்வரனை, ஈசனை காணாமல் ஏங்குகிறான்.
ஈஸ்வரனை தேடி பார்த்த ஈஸ்வரனை தேடி பார்த்த எங்கு மன பார்வதியாள் தங்கை மனைவிய தங்கை உடமனைவிய
என் பெருமாள் தன் அவ ஈசனோட மன், என் பெருமாள் தன் அவ ஈசனோட மனை.
எம்பெருமாள் தங்கை ஈசனோட, ஏ எம்பெருமாள் தங்கை ஈசனோட மனைவி. ஏ
அவளோ ஈரேழு உலகமே அவளோ ஈஸ்வரனை காணாம் ஏங்குவாளாம் புலம்புவாள்.
ஆமல்
ஈஸ்வரியா பார்வதி ஆண்டவனை அழைப்பதற்கு ஹரிராமன் வரவேன், ஈசனை அழைப்பதற்கு அன்னை என் பெருமாள் வரவே. ஆண்டவனை நாமல் பார்க்க வேண்டுமேயானால் அண்ணனாகிய கோபால கண்ணனை அழைக்க வேணும் என்று அந்த பார்வதா தேவியாகப்பட்டவள் 8 நாளாச்சு இறைவன் இன்னும் வரக்காங்கல.
ஆமையா வேண்டுமென்று என்னையா? இல்ல
நம்ம அண்ணன் வந்தாதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும்.
முடிவு காணலாம்.
அதாவது கண்ணன் இல்லை என்றால் கதையே கிடையாதான்,
என்ன எந்த கதையை எடுத்தாலும் அவர் வரணும்.
கண்ணன் இல்லாத கதையும் கிடையாதான்.
இல்ல இல்ல
அவர் வந்தாதான் எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் ஒரு முடிவுக்கே கொண்டு வருவார் பார்த்துக்கோ.
கண்டிப்பா கண்டிப்பா.
உலகத்துல பெரிய வக்கீல் யாரு தெரியுமா?
யாரு?
எம்பெருமாள் கோபால கண்ணன் தான்.
ஆமையா.
எப்பேற்பட்ட கேஸாக இருந்தாலும் எங்கள் ஐயா கோபால கண்ணன் வந்தால் தான் அந்த கேஸு முடியும்.
ஆமா சரிதான். கண்டிப்பா.
அதனால் அவர் வராத கதையும் கிடையாது.
ஆ சரிதான்.
கண்ணன் வரலைன்னா எந்த கதைக்கும் முடிவுக்கும் வராது.
ஆ வராது.
அதனால தான் அப்படி சொன்னாங்க.
வைகுந்தத்தில் வகை வகையாக கறி வைச்சாலும்
ஆ ஆமாம்,
வாழைக்காய் இல்லா கறி எந்த கறியும் கிடையாது. அவியலுக்கு வாழைக்காய் போட்டால் தான் மணக்குமா.
வாழைக்காய் தான் மெயினாக போடுவாங்க.
அதனால தான் வாழைக்காய் இல்லா கறி அது அவியல் ஆகாது.
ஆமாம் ஆமாம், அது அவியலாகாது.
வைகுந்தத்திலே 21 வகை கறி வச்சோம், அந்த வாழைக்காய் இல்லாமல் கறி வைக்கவே இல்லை.
ஆ வச்சும் வாழைக்காய் சில பேருக்கு ஒத்துக்கிடாது.
அப்போ
வாயுவை கிளப்பி விட்றீங்க அண்ணாச்சிக்கெல்லாம் வாயுவை கிளப்பி விட்டுரும்.
வீட்டில் இருந்துக்கணும், சாப்பிட போகக்கூடாது. வாழைக்காய் பிடிக்காதுன்னா
அதனால என் பெருமானாகிய கண்ணபிரானை வரவழைத்தாத்தான் இந்த காரியமே நடக்கும் என்ற அச்சுதனாகிய என் பெருமானை அழைத்த பார்வதி தங்கையின் சத்தத்தை கேட்டு தாமோதரன் கோபாலக்கண்ணன் ஆதி கைலாசத்திற்கே பச்சைக்கால் கருட வாகனத்திலே பறந்து வருகிறார்.
நடக்கும். ஆமையா. கண்ணபெருமான். ஆமையா.
தங்கையே பார்வதி, அண்ணனை அழைத்த காரணத்தை சொல்லு.
என்னங்க? சொல்லம்மா.
அண்ணா கோபால கண்ணா,
ஏ கண்ணா,
அச்சமில்லாத அரக்கனுக்கு ஆண்டவன் அதிக வரத்தை கொடுத்து விட்டார்.
கொடுத்து விட்டார்.
8ஓடு 8 நாளாச்சு, இன்னமும் திரும்பி வர காணல.
காணவில்லை.
அத்தான் எங்கிருந்தாலும் அழைத்து வருவது உன் பொறுப்பு என்றார்.
பொறுப்பண்ணா.
நீ சொல்வதைப் போலவே நானே சென்று பார்த்து வருகிறேன் அம்மா என்ற ஆடு மாடு மேய்க்கும் ஆயர்குலத்தவரை போல வடிவம் எடுத்து கண்ணனாகி எம்பெருமான் கடவுள் ஒளிந்திருக்கக்கூடிய அந்த செவ்வரளி தோட்டத்துக்கு வந்தார்.
ஆமா. வடிவம் எடுத்து ஆமையா வந்தார்.
செவ்வரளி தோட்டத்துக்கு வந்தார்னா இவர் ஆயர் குலத்தவரை போல வடிவம் எடுத்து வந்தார் பாருங்க.
என்னய்யா? ஆமா.
ஆயர்பாடி பட்டணத்திலிருந்து மேய்க்காம வாரார்.
வருகின்றார்.
அப்ப யமுனை ஆச்சா நதி கரையை கடந்து வரும்போது சிவன் ஒளிந்திருக்கும் செவ்வரளி தோட்டத்தை கண்டு ஆடு மாடை நிறுத்தி களைப்பு தீர்வதற்காகத்தான் கண்ணபிரான் கீதங்களை வாசிக்க ஆரம்பித்தார்.
வரும்போது கண்டு அமைய ஆரம்பித்தார்.
இவர் கீதங்களை வாசிக்க வாசிக்க செவ்வரளி கொப்புக்குள் இருக்கும் சிவபெருமானால இருக்க முடியல.
என்னையா முடியவில்லை.
ஏன் இருக்க முடியல?
அவர் ஒரு நடன பிரியன்.
ஓ,
நடன பிரியன் நடராஜ பெருமான் இசைக்கு மயங்கி தன்னை மறந்து சுதி தவறாமலே ஆடிக்கொண்டிருக்கிறார்.
மறந்து இருக்கின்றார்.
எப்படி சாமி தித்தி மிதி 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 என சிவனும் ஆடவே,
எப்படி ஐயா? மாடவே
சிவனும் ஆடவே,
தித்தி மிதி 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 என சிவனும் ஆடவே,
மாடவே
ஏ சிவனும் ஆடவே,
ஆதி சிவனும் ஆடவே,
மாடவே
சிவனும் ஆடவே,
அந்த சிவன் இருக்கும் அரளி கொப்பு, அந்த சிவன் இருக்கும் அரளி கொப்பு,
கோப்பு ஒன்று மாடவே, கோப்பு ஒன்று மாடவே,
திம்மி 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 என சிவனும் ஆடவே,
சிவனும் ஆடவே,
சிவன் இருக்கும் அரளி கொப்பு ஒன்றும் ஆடவே, ஏ சிவன் இருக்கும் அரளி கொப்பு, ஏ ஏ
சாமி வத்த கொப்பு ஆடிடாமல் ஒத்த கொப்பு
ஒத்த கொப்பது
ஏ ஒத்த கொப்பது,
தத்தருகிட தருகிட தோமன தாளம் போட,
தாளம் போடவே,
ஏ தத்தாரி கூட தரிக்கிட தோமன தாளம் போடவே,
ஆடும் கொப்பை மாயன் கண்டு ஓடி பார்த்திட,
ஓடி பார்த்திட
ஓடி பார்த்திட,
ஆடும் கொப்பை மாயன் கண்டு ஓடி பார்த்து
ஓடி பார்த்திட
ஓடி பார்த்திட,
ஓடி பார்த்திட,
தீட
ஓடி பார்த்திட,
அரணை கண்டு மாயன் கேளு, அங்கே அரணை கண்டு மாயன் கேளு.
கேலி அநேகம் கூறிட, கேலி அநேகம் கூறிட,
ஆடுங்கொப்ப ஓடி சென்று மாயம் பார்த்திட,
ஓடி பார்த்திட.
அதனை கண்ட மாயந்தேவி அனைவம் கூறிட, மாயந்தேவி அனைவம் கூறிட, ஏ
எல்லா செவரளி கொப்பு சும்மா நிக்கி இந்த கொப்புக்கு மட்டும் என்ன வந்திருக்கு அப்படின்னு அங்கே எங்கே ஓடி பார்த்தார்.
ஆமா, இந்த ஒரு கொப்புக்கு என்ன வந்துச்சு பார்க்கின்றார்.
நம்ம இசைக்கு தகுந்தவாறு ஆட வேணுமானா இறைவனை தவிர வேறு யாராலும் முடியாது.
முடியாது, ஆட முடியாது.
அப்போ சிவன் தான் உள்ள ஒளிந்திருக்கிறாரோ, ஒரு சத்தம் கொடுத்து பார்ப்போமே.
ஆஹோ, சத்தம் போடுவோம்.
ஏ அத்தானோ அத்தா,
ஏ மச்சானோ மச்சான்,
ஏ மச்சானோ மச்சான்
ஏ அத்தானோ அத்தான்.
அப்படின்னு ஐந்தாறு சத்தம் போட்டார்ல.
சரிதானே?
சிவபெருமான் பார்த்தார்.
ஆஹா, என்ன
ஐயையோ, ஒருவேளை அரக்கன் தான் நம்மளை அத்தா மச்சான்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காரோ
நம்ம அறை விட்டு வெளியே வருவோம்னு மச்சான்னு கூப்பிடுதான்.
அப்படி என்று ஆண்டவன் அரளி கொப்பிலே பயந்து கொண்டு என்னை அத்தான் என்று சொல்லாதேடா, ஏ அறிவு கட்ட வல்லர, என்ன மச்சான் என்று சொல்லாதேடா, ஏ மானங்கட்ட வல்லர
ஆமையா, ஆமா, அதேடா ஓ நரகாயே அதேடா வல்லரக்காயே
அத்தான் என்று சொல்லாத அறிவு கட்டாரக்கா, என்ன வச்சாமனு சொல்லாத மானங்கட்டாரக்கா.
அரக்க மானங்கட்ட வல்லரக்க என்ன
ஐயையோ, நம்ம அத்தான் அரக்கம்னு நினைச்சுலாம் உள்ள போயிருக்காரு.
அதானே
வந்திருப்பது யாருன்னு தெரியாம இந்த ஆண்டவன் செவரளி கொப்புக்குள்ள இருக்காரு.
ஆமையா அவன் ஒளிஞ்சு இருக்காரு.
இனிமே இவரை இப்படியே நம்ம விடக்கூடாது.
என்ன செய்ய வேண்டும்?
இவர் செவ்வரளி கொப்பை விட்டு வெளியிறங்கி வரணும்.
வரணுமானால் அதுக்கு ஒரு வழியை தேடணும்.
அதுக்கு என்ன செய்யணும்? இவர் அன்று செய்த லீலையை பூரா நம்ம இன்னைக்கு எடுத்து சொல்லணும்.
அவன் விட்டு விட்டா எடுத்து வைக்கணும்.
இவர் கூட்டம் உடைக்கணும், நம்ம கூடையில அள்ளணும்.
இவர் பண்டவாளையத்தை சொல்லணும், தண்டவாளையத்தில் ஏத்தணும்.
அப்பந்தான் இந்த ஆண்டவே செவரளி கொப்பை விட்டு வெளியிறங்கி வருவார் என்று ஆண்டவனை பார்த்த அச்சுதன் கேலி பேசுகின்றார்.
ஆமையா எப்படி ஐயா?
அன்று தில்லை அம்பலத்தில் ஆடி நின்றவா,
ஆடி நின்றவா
ஆடி நின்றவா,
அன்று தில்லை அம்பலத்தில் ஆடி நின்றவா,
அடி நின்றவா
ஆடி நின்றவா,
எத்தா ஆடி நின்றவா,
நின்றவா
ஆடி நின்றவா,
நீங்க அரக்கனுக்கு தான் பயந்து, நீங்க அரக்கனுக்கு தான் பயந்து,
ஏந்து அறையில் ஒளிந்தவா, பயந்து அறையில் ஒளிந்தவா,
அன்று தில்லை அம்பாலத்தில் ஆடி நின்றவா,
ஆடி நின்றவா,
அரக்கனுக்கு தான் பயந்து அரளில் ஒளிந்தவா, ஏ அரக்கனுக்கு தான் பயந்து ஏ ஏ
அரளில் ஒளிந்தவன்
எத்தா கண்டு மானை கரத்தில் ஏந்தி கையிலை ஆண்டவா,
கையிலை ஆண்டவா,
கைலையாண்டவா,
இந்த கண்ணன் பேச்சை காதில் கேட்டு அண்ணலாட,
இல் அண்ணலானவா,
இறைவா அண்ணலானவா, ஆமா சொல்லு போடமா போடு,
ஏத்தா புட்டுக்கினே புட்டுக்கினே புட்டுக்கினீர் மண் சுமந்தது மானம் இல்லை,
குணமில்லையா,
மானமில்லையோ
பெரும்பால அடிகள் பட்டது.
எதுவே கோவில்லையா,
உமக்கு வெக்கம் இல்லையோ, ஆமா சொல்லு போடமா போடு,
ஏத்தா மதுரையில, இங்க மதுரையில மதுரையில மண் சுமந்தது மானம் இல்லை,
மானமில்லையா,
மானம் இல்லையா,
பாண்டிய மன்னன் கையால் அடிகள் பட்டது.
எதுவே கோவில்லையா,
ஏ வெக்கம் இல்லையா,
எத்தி செய்யும் கால உமக்கு இதுவே தொல்லை,
இவே தொல்லையா,
இதுவே சொல்லையா,
உம்மால இதுவே தொல்லை.
இதுவே சொல்லையா,
தொல்லையா,
நீங்க இறந்து ஓட்டி வாங்கி உண்டது, நீங்க இறந்து ஓட்டி வாங்கி உண்டது,
உண்டது எழப்போம் இல்லையா, அது எழப்போம் இல்லையா,
எத்திசையும் நாள் வரைக்கும் இதுவே சொல்லையா, இறந்த ஓட்டில் வாங்கி உண்டது இழப்பம் இல்லையா, வாங்கி உண்டது இழப்பம் இல்லையோ.
இதுவே தொல்லையா.
ஏ
காலம் பூரா உம்மால இதே தொல்லையா போச்சு.
ஆமா, ஒரே தொல்லை.
என்னைக்கு என் தங்கச்சி உங்க கட்டி கொடுத்தனோ அன்னையிலேருந்து எனக்கு ஒரே சீரழிவு தான்.
ஆமா, அன்னையிலிருந்து நீ பண்ணுத சேட்டைக்கு பூரா நான் வந்தா தான் ஒரு முடிவே கிடைக்கு.
முடிவு கிடைக்கி.
ஆ, நான் மட்டும் இல்லைன்னா உங்க கதை என்ன ஆகும் தெரியுமாய்யா?
அம்மா நான் மட்டும் இல்லைன்னா உம்ம கதை நாரி போயிரும்.
கதை
நாரி
கதல் கந்த கதை கதை வந்து கந்தலா போயிடும்.
கதை கந்தளம் விரும்புகிறவங்க கதை.
யார் அப்படி நினைக்கா?
ஆ என்னது?
என் தாத்தா அப்படி நினைக்காரு பார்த்துக்கோ.
அப்படியா? யாருமே யாரையும் நினைக்க முடியாது.
அதனால
அவரவர் உழைச்சா தான் சாப்பிடலாம்.
அதனால
ஆமா.
ஆமா,
இந்த ஆண்டவனாகிய சிவபெருமான் நீர் இவ்வளவு சேட்டையும் பண்ணியிருக்கீரு அப்படின்னு கண்ணை எடுத்து சொன்னார் பார்த்தேடா.
சிவபெருமான். அம்மா.
கண்ணை எடுத்து சொன்ன உடனே சிவன் அப்பந்தான் நினைக்காரு, அரக்கனா இருந்தா நம்ம வரம் கொடுத்த காரியம் தானே மட்டும்தானே தெரியும், நம்ம செய்த லீலைபுரம் தெரியணுமானா நம்ம மற்றனே மாய கண்ணனை தவிர வேறு யாருக்கும் தெரியாது.
சொன்ன உடனே என்ன நினைக்கார்? அது மட்டும்தான் தெரியும். நம்ம அத்தானை தவிர வேற யாருக்கும் தெரியாது.
அப்ப வந்திருப்பது யாரு அப்படின்னு சுவரிலே கொப்பை விலக்கி பார்த்தார்.
நம்ம அத்தான் தான் வந்திருக்கார் விலைக்கு பார்த்தார்.
நாராயணன் நவநீத கண்ணன் நிற்பதை கண்டார்.
கண்டார்.
என் மாப்பிள்ள கொஞ்சமாவது உமக்கு என்ன மாப்பிள்ள மச்சான் நினைச்சிருந்தேன்னா காட்டுக்குள்ள வந்து நின்னுக்கிட்டு என்ன இப்படி கேவலமா நீர் பேசுகிறாவே?
ஏ மாப்பிள்ளை, ஆ நினைச்சிருக்கா? பேசுவாராவே.
ஆ, எம்மை பத்தி நீர் பேசுனீர்ல, உம்மை பத்தி நான் ஒரு வார்த்தையாவது சொல்லாம விட மாட்டேன்.
பேசிட்டே இல்ல. உம்மை பத்தி ரெண்டு வார்த்தையா சொல்ல போட மாட்டேன்.
ஏன்னா உம்மை விடையா நான் கேவலமா போனேன்?
கேவலமா போனேன்.
ஆ, என்னைய பேசின உம்மை நான் சும்மா விட மாட்டேன் என்று கண்ணனை பார்த்து கடவுள் பகவான் கேலி பேசுகின்றார்.
அம்மா சும்மா விட மாட்டேன். எப்படி பேசுகின்றார்?
அன்று தில்லை அம்பலத்தில் ஆடி நின்றவன்,
நின்றவா
ஆடி நின்றவா,
அன்று தில்லை அம்பலத்தில் ஆடி
நின்றவா
ஆடி நின்றவா,
நின்றவாய், ஆடி நின்ற
ஆடி நின்றவா,
அரக்கனுக்கு தான் பயந்து, நீங்க அரக்கனுக்கு தான் பயந்து
நான் ஒளிந்தவா, எந்த அரளில் ஒளிந்தவா,
அன்று அம்பலத்தில் ஆடி நின்றவா, அரகனுக்கு தான் பயந்து, ஏ அரகனுக்கு தான் பயந்து, ஏ ஏ
நின்றவா,
எத்த ஆயர்பாடியில் போய் வளர்ந்தது மானம் இல்லையா?
இல்லையா,
மானமில்லையா
ஆடு மாடு வைத்து வந்தது
உமக்கு வெக்கம் இல்லையா?
கோவில்லையா,
எத்தா உரியில் வண்ண, நீங்க உரியில் வண்ண, உரியில் வண்ண திருடி உண்டது மானம் இல்லை.
அம்மா சொல்லு, படமா போடு.
மானமில்லையா,
மானம் இல்லையா
உரலில கட்டி அடிகள் பட்டது
பட்டது வெக்கோமில்லையா,
உமக்கு வெக்கம் இல்லையா?
எத்தான் தயிர் வண்ண, தயிர் வண்ண, தயிர் வண்ண திருடி உண்டது மானம் இல்லையே.
ஆமா சொல்லு, படமா போடு.
மானமில்லையா,
மானம் இல்லையா
தயிர் மத்தால அடிகள் பட்டது
பட்டது வெக்கோமில்லையா,
உமக்கு வெக்கம் இல்லையா?
எத்தாம் ஆய வேற மைத்து நேர மானம் இல்லையா?
மானமில்லையோ
மானம் இல்லையோ,
உமக்கு ரோசம் இல்லை.
ஐயா,
ரோசம் இல்லையா?
நீங்க வளைய பிடுங்கி கொடை
அது வெக்கோமில்லையா, குடித்தது வெக்கோமில்லையா,
நீங்க மலையை பிடுங்கி கொடை பிடிச்சது.
மாயவரே மைத்துனரே மானம் இல்லையா?
மானமில்லையோ.
மலையை புடுங்கி கொடை பிடித்தது வெக்கம் இல்லையா? மலையை புடுங்கி கொடை பிடித்தது ஏ ஏ
ஏ மாப்பிள, நானாவது ஒரு ஆம்பளைக்கு ஆம்பளை மதுரையில பாண்டிய மண்ணை பெரும்பாலும் என்ன அடிச்சாரு, ஆம்பளைக்கு ஆம்பளை சரியா போச்சு.
என்ன மச்சான்? ஆமா, ஆ சரியா போச்சு ஐயா.
நீர் போயும் போயும் ஆயர்பாடி பட்டணத்திலே பிறந்து கோபியர்கள் வீட்டில் போய் வெண்ணைய களவாடி தின்னுட்டு போயும் போயும் பொம்பளை கையால் அடிபட்டு உமக்கு மானம் இருக்கவ
ஆ பிறந்து ஆமையா, பொம்பளைகிட்ட அடிவட்ட மனுஷன் போருமையா.
அப்படின்னாரு.
ஆமையா
அப்போ ஒருவருக்கொருவர் மாறி மாறி கேலி பேசின உடனே சிவபெருமான் பார்த்தார்.
ஆமையா, என்ன செய்கிறார் கண்ணபெருமானே?
மாயவா கோபால கண்ணா, மச்சனனுக்கு மச்சனை நம்ம பேசிக்கிட்டு இருந்தா நேரம் போறது தெரியாது.
ஆ தெரியாது தெரியாது.
ஆனாலும் அரக்க நாமலை விரட்டி கொண்டே வருகிறான் அல்லவா?
ஆமையா
நீங்க தான் போய் அரக்கனை வதை முடிக்கணும்.
ஆமையா, நீங்க தான் போகணும்.
நான் போகணுமா? நான் போனா என் ஆடு மாடெல்லாம் யார் மேய்ப்பா?
நான் மேய்க்க மாப்பிள்ள, நான் தான் மேய்ப்பனேன்.
நீர் மேய்க்க போறீரா? நீர் மாடு மேய்க்க கூட லாய்க்கலையே மாப்பிள்ள.
என்ன மச்சான் இப்படி சொல்லுவீரு?
உம்மை நம்பி நான் எப்படி என் ஆடு மாடை ஒப்படைப்பேன்?
என்ன செலவுக்கு இல்லைன்னா சந்தையில் விட்டு ரெண்டு மாட்டை விற்பேன்.
அதுக்குத்தானே வேண்டாமனே.
ஆ சரி, என்ன செய்வியா?
நீ ஒன்றும் கவலைப்படாதங்க, உங்கள் ஆடு மாடை பூரா நான் மேய்ச்சிக்கிட்டு இருக்கேன், நீர் போயிட்டு வாரும் அப்படின்னு சொன்ன உடனே ஆபத்துக்கு பாவமில்லை என்று கண்ணனை போலவே கடவுள் பகவானுக்கு சொருபத்தை கொடுத்து ஆடு மாடுகளை எல்லாம் அவரிடத்திலே ஒப்படைத்து விட்டு மாயவன் கோபால கண்ணன் இதே சுருவத்திலே போனா நாமலை எரித்து விடுவான் அரக்கல், வேறு ஓர் சொரூபம் எடுத்து போக வேணுமே என்று
வேண்டாம், ஆ போயிட்டு வாருங்கள் ஐயா. சரி என்று கொடுத்து ஆமையா கண்ணபெருமான் ஆமையா ஆமையா
யாரும் காணாத மோகினி பெண்ணாகவே வடிவம் எடுத்து
வடிவம்
அப்படி
அவர் எடுத்தாரே ஒரு
எடுத்து சொருவா
ஒரு சொல்லுவோம்
சொரூபம். என் பெருமான்
கோபால
ஐயா கோபால கோபால
கோபாலனா கோபாலனா மோகினி போல் வாராரே.
எம்பேருமா கோபால ஏ மோகினி போவாராரே ஏ
கோபால
அவரோ என் பெருமான் கோபாலனா மோகினி போல் வடிவம் கொண்டு
ஏ கோபால
கொண்டிய
ஐயா வடிவம் கொண்டு
மோகன கண்ணே வாராரே.
வாராரே.
உச்சியில இருந்து உள்ளாங்கால் பாத வரைக்கும் தங்க நகையினால அலங்காரம் செய்து கொண்டு உலகத்தில் யாரும் காணாத பேரழகி மோகினி வடிவம் எடுத்து வருகிறார்.
ஆமையா செய்து கொண்டு வருகின்றாள்.
அப்ப தன்னழகும் காணாது என்று தங்க நகையை அள்ளி போட்டு நாராயணன் நவநீத கண்ணனாகப்பட்டவர் என்பெருமான் அரக்கன் வரும் காட்டு வழியாக ஆய நங்கை போல் வழி நடந்து அழுக்கி நடை நடந்து ஆசார கைகளை வீசி செல்ல நடை நடந்து சிங்கார கைகளை வீசி இந்த மோகினி நடந்து வார அழக பாத்தியோ.
போட்டு ஆமையா வழியாக நான் நடந்து கைகளை வீசி ஆமையா அது ஏன் கேட்க?
முன்னழகை கண்டவர்கள் மோகம் கொள்வார் 1000 பேர்.
1000 பேர்,
அவள் பின்னழகை கண்டவர்கள் பின்தொடர்வார் 1000 பேர்.
1000 பேர்.
அவ முன்னழகும் பின்னழகும் முகத்தினுடைய திருவழகும் வட்டழகும் பொட்டழகும் வாயின் திருவழகும்.
திருவழகும் அடேங்கப்பா, ஏன் கேட்க?
அவ முடிய பாத்தியோ முட்டுக்கு கீழே.
ஏ ஐயா, தரையை தூத்துக்கிட்டு வருது.
ஆமா,
ஒரு பாகம்.
அவ கண்ணை மொழிய பார்த்தா மோகினிய கண்டவங்க அவ கையை பார்த்தவங்க கையை மட்டும்தான் பார்ப்பாங்களாம்.
ஆஹா, சரிதான் பாப்பாங்க
அவ கண்ணை பார்த்தவங்க கண்ணை தான் பார்ப்பாங்களாம்.
பாப்பாங்க.
அவ வாயை பார்த்தவங்க வாயைத்தான் பார்ப்பாங்க.
சரிதானே,
வேற பக்கம் பார்க்கறதுக்கு மனசு வராதான்.
திரும்பாது.
அந்த அளவுக்கு அழகிலே சிறந்தவளா இருந்திருக்கா இந்த மோகினி.
ஆமா, புயங்கண்டவரே புயங்கண்டார், முகங்கண்டவரே முகங்கண்டார், கை கண்டவரே கை கண்டார், கால் கண்டவரே கால் கண்டார், தலை கண்டவரே தலை கண்டார்.
ஆ முகம் கண்டார், கை கண்டார், கால் கண்டார்.
வேற இடத்த யாரும் பார்த்திருக்க முடியாது.
மாத்தி மாத்தி பார்க்க முடியல, கண்ணு மாற மாட்டுக்கு.
அப்படி என்று
அப்போ கை மட்டுமே இந்த அழகா இருந்துச்சுன்னா
ஆமா,
அப்படின்னா
அப்படின்னு அந்த கையவே பார்க்கறதுக்கு தான் மனசு வருதான்.
அப்படி ஒரு அழகு.
அப்படி ஒரு அழகு, அதை நம்ம புரிஞ்சுக்கிடணும்.
ஆமா, நம்ம கை மாதிரி இருக்கு.
ஆமா, நம்ம கை என்ன கை இது விளக்கு மாறுமே.
கனகமணி கைகள் ரெண்டும் கனக மணி மாதிரி இருக்கும். அது அப்படிதான் இருக்கும். சரி, இவன் என்ன திரும்ப இல்லை இல்லை,
உனக்கு அப்படித்தான் இருக்கு, எனக்கு அப்படித்தான் இருக்கு. அதான் உலக்க உலக்க உலக்க.
அது கை இல்லை. அப்படி போடு.
அதனால இந்த மோகினி பெண்ணாகப்பட்டவள் உச்சியில இருந்து உள்ளாங்கால் பாதம் வரைக்கு தங்கத்தினாலே
ஆமையா, என்னையா
மத்தியானம் வெக்க அடிக்குமோ?
அலங்காரம் செய்து கொண்டு நாராயணன் நவநீத கண்ணன் அரக்க வரக்கூடிய காட்டு வழியா வந்தார்.
செய்து கொண்டு வந்தார்.
மோகினியை கண்ட அரக்க, அடேங்கப்பா, யாரோ எவரோ இப்படி ஒரு பெண்ணு ஒத்தையிலலாம் வந்துகிட்டு இருக்கா
ஆஹா, என்ன நீ பெண்ணா இல்ல பேயா இல்ல பிசாசா இல்ல முனியா?
அப்படின்னு மோகினியை கண்டு வழிமறித்தான்.
ஆஹா,
யாரடியோ பெண்கொடியே, எங்கிருந்து எங்கு வருகிறாய்?
வருகின்றாள்.
ஓ ஊரு என்ன, பேரு என்ன, நீ ஒத்த வழியாக வந்தது என்ன?
என்னய்யா? என்னம்மா?
முதல்ல நீ யாருடா? முதல்ல நீ யாருன்னு சொல்லு.
என்ன?
நானா? நான் பாதாள உலகத்தின் அரக்கன் பவள கண்ணியின் புருஷன்.
அப்படியா?
சிவனை என்னை தவம் இருந்த 5 விரலுக்கும் அக்கினி வரத்தை வாங்கினேன்.
சரி.
ஆண்டவனையே எரிக்க வந்தேன்.
ஆமா,
அவரே எனக்கு பயந்து எங்கு போனாரோ தெரியல.
அவரைத்தான் தேடிக்கிட்டு அலைதேன்.
அவரை தேடி வந்து காட்டுக்குள்ள ஒன்னிய கண்டேன்.
நீ குறுக்க கண்டேன்.
இதான் என் விவரம், நீ யாருன்னு சொல்லு.
சொல்லு சொல்லு.
என் அண்ணா என் வல்லரக்கா, நான் யாரு தெரியுமா?
என்ன? யாரம்மா?
மலையாள தேசத்திலே எங்க அப்பா பேரு மலையரசன், எங்க அம்மா பேரு காஞ்சனா மாலை.
அரசன். ஆமா, காஞ்சமாலை. என்ன?
காஞ்சனா மாலையா?
ஓ, காஞ்சனா மாலையா?
காஞ்சி போன மாலை இல்ல, அவர் மாத்திட்டார் ஐயா.
எனக்கு அப்படித்தான் கேட்டுச்சு. சரி.
மலையாள தேசத்திலே மலையரசனுக்கும் காஞ்சனா மாலைக்கும் நாங்க பிறந்தவா மொத்தம் 8 பேர்.
ஆமையா, 8 பேரு
7 பேரையும் எங்க அப்பா பெரிய பெரிய ஸ்தலத்திலே கைப்பிடித்து கொடுத்தார்.
கொடுத்தார்.
நான் 8வது பிறந்தவா மதுரை சொக்கனுக்கு 2ஆம் தரமா வாக்கப்பட்டு சக்களத்தை போராட்டம் சகல பேருக்கும் கொண்டாட்டம்.
சந்தோஷம். கொண்டாட்டம்.
கணவனோடு சண்டையிட்டு நான் தகப்ப வீடு வாரேன், என்னை ஒத்தையில போறவளை உனக்கு உடன்பிறப்பாத்தான் நான் நினைக்கணும்.
வாரேன். நினைக்கணும் ஐயா.
ஏ மோகினி, நானும் வந்த நேரத்துல இருந்து பார்க்க அண்ணே அண்ணன் இருக்க.
என்ன என்ன ஓயாம நொன்ன நொன்னமுங்க.
முத்தான வாய் திறந்து என்ன அத்தா அவனை கூப்பிடு.
ஏ அடியருவான்
நீ இப்படி ஒரு அழகி வீட்டுல போய் வாழா வெட்டியா இருக்க வேண்டாம்.
வேண்டாம்,
உனக்கு நித்தம் ஒரு பட்டு உடுத்தி விதத்துக்கு ஒரு பூ முடிந்து கண்ணாடி மாளிகையில உன்னை உல்லாசமா நான் வாழ வைக்க என் கூட வா.
கூடவான்னு சொல்லுதான்.
ஏன் அரக்கா, உனக்கு அப்படி ஒரு நினைப்பு வேற இருக்கா?
என்ன நினைப்பு இருக்க போய் தான் இப்படி சொல்லுதேன்.
உனக்கு அப்படி ஒரு எண்ணம் இருந்தா நீ எனக்கு ஒரு சத்தியம் செய்து கொடுக்கணும்.
சரி, எத்தனை சத்தியம்னாலும் பண்ணுதேன்.
நீ 5 விரலுக்கு அக்கினி வரம் வாங்கியிருக்க, ஏற்கனவே மூத்த மனைவி ஒருத்தி இருக்கா.
சரி. ஆமா.
அதனால அலை கடலுக்கு போய் 3 முங்கு போட்டு முன்னாலே வந்து நின்று உன் முண்டு விரலை எடுத்து சிரசையே 3 முறை சுத்தி நடு தொண்டையிலே வைத்து நீ சத்தியம் செய்து கொடுத்தையானால் அடுத்த நிமிஷம் நான் உனக்கு மனைவி.
என்ன? சரி. ஆமையா. ஆமா ஆமா. ஆனால்
என்ன என்ன
என் மோகினி பெண்ண, இந்த வார்த்தையை நீ வந்த உடனே முதலே சொல்லியிருக்க கூடாது.
அப்படின்னு அரக்கனாகப்பட்டவன் பெண்ணை கண்டான் தன்னை மறந்தான், மங்கையை கண்டான் மது குடித்த வண்டாகவே சுழண்ட வல்லரக்கன் அவன் அலைகடலில் ஓடி வந்து
சரி. மறந்தான். அரக்கனானவன் நீ வந்து
ஓடி வந்து
முங்குவானா அரக்கன் வருவானா,
ஏ
வானா
அவன் 3 முங்கு போடுவானா,
நிமிருவானா
ஓடுவானா
அவன் மோகினியா முன்னா
ஓடுவானா ஏ முன்னாலே
ஆன
முண்டு நல்ல
அடுத்து
ஏ விரலெடுத்து
விரலெடுத்து அவன் சிரச வைத்தான் சுத்துவானா,
ஏ
துவானா
நாடு தொண்டையில அரக்க வைப்பானா,
சுத்துவானா ஏ
ஆனா
அவன் தொண்டையில வைத்த
வைப்பானா
வைத்த போது
போது சண்டால வல்லரக்க ஏ சுக்க சுக்கா
தொண்டையில வைத்த போது வல்லரக்கா
ஒடுங்குவானா
நொறுங்குவானா, எரிந்ததொரு சாம்பலைத்தான்
தொடங்குவானா. எரிந்ததொரு
ஒரு சாம்பலைத்தான்
எம்பெருமான் கையில் எடுத்தான்.
எம்பெருமா
பெருமா கையில் எடுத்து
ஆதிவள்ளி கைலாசம் அரணாரிடம் ஒப்படைக்க ஆண்டவன் கையில் வாங்கி மைத்துனா மாயவா கோபால கண்ணா,
ஆதி கைலாசம் அவனாக ஒப்படைக்க ஆண்டவன் கையில் வாங்கி
கண்ணா.
நான் படைத்த பிள்ளை நான் கொடுத்த வரம் ஐயா, என்னால் அழிக்க முடியவில்லையே, உம்மால் எப்படி முடிந்தது?
ஆமையா. சொல்லுங்க ஐயா.
இறைவா, இந்த உலகத்தில் ஒரு மனிதன் ஆவதும் பெண்ணால் அவன் அழிவதும் பெண்ணால்.
ஐயா. பெண்ணால
பெண்ணால் கூடாத காரியம் வேறு உலகத்தில் எதுவும் இல்லை.
இல்ல.
நான் எடுத்த மோகினி அவதாரம் மோகம் கொண்ட அரக்கனை எரித்து விட்டேன்.
ஆமா.
அப்படியான அதே சொருவத்தை என் முன்னால இப்ப எடுக்கணும்.
எடுக்க வேண்டும் ஐயா.
நான் மோகினி அவதாரம் எடுத்தால் நீர் மோகம் பொறுக்க மாட்டீரே, நான் பொறுப்பேன், நீர் மோகினி அவதாரம் எடுக்க வேணும் என்று சொல்ல, ஆபத்துக்கு பாவம் இல்லை என்று என் பெருமான் மோகினி அவதாரம் எடுக்க இறைவனுக்கு மோகம் தாங்காமல் மோகலிஸ்தை ஒழுக
ஆமா. சொன்னபோது ஆமையா எடுத்த போது ஆமா
பூமியிலே விழுந்தால் பூமி தாங்காது என்று என் பெருமான் இருகரத்தினால் ஏந்த
என்று ஆமா
சோதிமணி விளக்கு ஒளிர்வு போல் ஐந்து மைந்தர்கள் தோளினில் பூநூல் இலங்க தோன்றி
ஒளிவு போல் ஆயலங்க தோன்றி
மேதினில் அரிக்கும் சிவனுக்கும் அரிகர புத்திரனாகவே வந்து உதித்த தருமஞான சாஸ்தாக்கள் யார் யாரெல்லாம் வந்து பிறந்தார் தெரியுமா?
வந்து உதித்த யார் யாரெல்லாம்
சாஸ்தா பிறந்தது பங்குனி மாதம் புதன்கிழமை உத்திர நட்சத்திரத்தன்று பிறந்தார்.
பிறந்தார்.
அவர் பிறந்த கிரகம் என்ன தெரியுமா?
என்ன கிரகம்?
சாமி பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
புதனது உத்திரா,
பங்குனி மாதம் புதனது உத்திரம்,
ஐயா பங்குனி மாதம் புதனது உத்திரம்.
தனது உத்திரா,
பங்குனி மாதம் புதனது உத்திரம்,
நல்ல பௌர்ணமி பஞ்சமி கடக லக்கணத்தை
கடக லக்கணத்தில்
பௌர்ணம பஞ்சமி கடக லக்கணத்தில்
இங்கிதமாகவே அமிர்த யோகத்தில்
யோகத்தில்
இந்திரமாகவே அமிர்த யோகத்தில்
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
பிறந்தார்.
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தாம்.
அவர் கையில் பிறந்தவர்க்கு கையனார்
ஐயனார் என்றோ
கையில பிறந்தவர்க்கு கையனார் என்றும்,
என்றுவார். அவர் ஆதியிலே உள்ளவர்க்கு ஐயனார் என்றுவார்.
ஐயனார் என்றோ
ஆதியில உள்ளவர்க்கு ஐயனார் என்றும், ஐயனார் ஐயனார் அரிகரசுத ஐயனார், ஐயனார் ஐயனார் சபரிமால ஐயனார், ஐயனார் ஐயனார் அச்சன்கோயில் ஐயனார், ஐயனார் ஐயனார் ஆரியங்காவு ஐயனார், ஐயனார் ஐயனார் குளத்துப்பூட ஐயனார், ஐயனார் ஐயனார் சொரிமுத்து ஐயனார், ஐயனுக்கும் ஐயனாக தர்மஞான சாஸ்தாவாக சாமி பிறந்தார்.
சாமி ஐயனார் ஐயனார் ஹரிகர சுதன் ஐயனார் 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 சபரிமலை ஐயனார் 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 அச்சன்கோவில் ஐயனார் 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 ஐயா ஆரியங்காவு ஐயனார் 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 குளத்து புல ஐயனார் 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 சொரிமுத்து ஐயனார் ஐயனுக்கும் ஐயனாக தருமஞான சாஸ்தாவாக சுவாமி பிறந்தாரே. சங்கடங்க திட்டிடவே சாஸ்தா பிறந்தாரே.
அம்மா சங்கடங்கள் தீர்த்திடவே சாஸ்தா பிறந்தாரு.
ஆ பொன்னால பூநூல, ஆ பொன்பதித்த தாவடம்மா, வெள்ளியால பூநூல, ஏ வெண்கலத்தா தாவடம்மா, ஆ தங்கத்தால பூநூல, தனி வயிற தாவடம்மா, ஆனப்பட குதிரைப்பட, ஐயங்காட்சி பேப்படையா, ஆ முன்படையா பின்படையா, தண்டியலும் பெரும்படையா, ஏ ஐயன் வந்து பிறந்தார் என்று போடுங்கம்மா ஒரு குலவ, தாய பொன்னான மணிக்குலவ, ஏ முக்கா முக்கா மூணு தேரும் முதற் குலவ போடுங்கம்மா.
பொன்னால பூநூலா பொன்பதித்த தாழ்வடமா வெள்ளியால பூநூலா வெண்கலத்தா தாழ்வடமா தங்கத்தால பூநூலா தனிவழிய தாழ்வடமா ஆனப்பட குதிரைப்பட ஐயங்காட்சி வேப்படையும் முன்படையா பின்படையா தண்டியலும் பெரும்படையா ஐயன் வந்து பிறந்தார் என்று போடுங்கம்மா ஒரு குலவா பொன்னான மணிக்குலவா முக்கா முக்கா மூணு தேரும் முத குலவ போடுங்கம்மா.
இருக்கதே 4 பேரு, 2 குலவு போட்டானே.
4 பேர் இருக்காங்க, 2 பேர் செல்ல நோண்டிட்டு இருக்காங்க.
அப்படியா?
அப்புறம் என்ன செய்ய முடியும்?
தாய்மார்கள் ஏ உங்களை தவணத்தில் இருக்காவா?
ஓட தெரியும்,
நம்ம சொன்னதே கேட்கல உங்களுக்கு.
அப்படியா?
ஓட தெரியாம
போடுங்கம்மா ஒரு குலவ, தாய பொன்னான மணிக்குலவ, சாஸ்தா பிறந்த போது ஆனப்புலி கூட்டத்தோடு அவதரித்து வாராரு.
போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணிக்குலவ சாஸ்தா பிறந்த போது ஆனபுலி கூட்டத்தோடு அவதரித்து வாராரு.
ஏ ஆனப்பட குதிரைப்பட, ஐயங்காட்சி வேப்படையா, முன்படையா பின்படையா, தண்டியலும் பெரும்படையா, ஆனப்புலி கூட்டத்தோடு ஹரிக்கும் சிவனுக்கும் ஹரிகர புத்திரனாகவே பிறந்ததினாலே அவர்
ஆனப்பட குதிரைப்பட ஐயங்காட்சி வேப்படையும் முன்படையா பின்படையும் தண்டியலும் பெரும்படையா ஆனப்புலி கூட்டத்தோடு.
ஆமையா
ஹரிகர சுதனாக ஆனந்த சித்தனாக ஐயனுக்கும் ஐயனாக தரும ஞான சாஸ்தாவாகவே வந்து பிறந்தார்.
ஆமோ.
ஏ ஆ.